அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட இணைய போகிறது. இதை பற்றி தான் பேச போகிறோம் இந்த வீடியோவில். தமிழக வெற்றி கழகம் கரூர் மாவட்டத்தில் செய்த தவறுனால், அதாவது கட்சியோட கட்டமைப்பு இல்லாமல் ஒழுங்காக வந்து கட்சியை வழி நடத்த தெரியாமல் ஒரு கூட்டத்தை போட்டு 41 பேர் இறந்துருக்காங்க. கரூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, பக்கத்து மாவட்டம் எங்கேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே 41 பேர் வந்து விஜய் அவர்களோட பரப்புரை கேட்குறதுக்கு வந்துட்டு, பரப்புரை கேட்கறதுக்கு இல்லை, பார்க்குறதுக்கு, விஜய் அவர்களை பார்க்குறதுக்கு வந்துட்டு வந்து 41 பேர் செத்து போயிட்டாங்க. இதனால் வந்து என்ன நடக்க போகுது, விஜயோட அரசியல், தமிழக வெற்றி கழகம் என்ன ஆக போகுது? உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இதை பார்த்துட்ருக்காரு. தேசிய மாநில அளவிலான எதிர்கட்சியான காங்கிரஸ் ராகுல் காந்தி பார்த்துட்ருக்காரு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, மூன்றாம் கட்சி அண்ணன் நாம் தமிழர் சீமான் அவர்களோட கட்சி எல்லாமே பார்த்துட்ருக்கோம், மக்களும் பார்த்துட்ருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் இருக்கிற மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகி, கரூர் மாவட்ட நிர்வாகி மதியழகன், பொதுச் செயலர் ஆனந்த் அவர்கள், அப்புறம் நிர்மல்குமார் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா, அந்த மாதிரி இன்னும் பல பேர்னு சொல்லி காவல்துறையினர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் பல பேர், அதில் விஜயும் வரலாம். ஆனால் விஜய் வந்து வரமாட்டார், விஜய் வரமாட்டார், ஆதவ் அர்ஜுனா வரமாட்டார், புஷி ஆனந்தும் வரமாட்டார். புஷி ஆனந்தை வர்றதுக்கு விஜய் விடமாட்டார். இதுக்குண்டான விஷயங்கள் நடக்கும், ஆல்ரெடி நடந்துருச்சு. இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை ஒன்றுமே பண்ண முடியாது, கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதாவது அவர் பக்கம் விஜய் போக மாட்டார். ஏன்னு இப்பயே சொல்லிடுறேன், பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும், பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும். அதுக்கு விஜய் பலிகடா ஆயிட்டார், அவரே ஆயிட்டார். பிஜேபிலாம் எதுவும் பண்ணல, பாரதிய ஜனதா கட்சி எதுவும் பண்ணல. ஆனால் தமிழக வெற்றி கழகம் வழிவகுத்து கொடுத்துருச்சு. இப்போ விஜய்க்கு ஆப்ஷன்ஸே இல்லை. அமித்ஷா பார்க்குறாரு, இந்த விஷயத்தை பார்க்குறாரு, உடனே சொல்கிறாரு, அந்த கரூரில் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உடனேவே எனக்கு எவ்வளோ சீக்கிரம் ரிப்போர்ட் அனுப்ப முடியுமோ அனுப்புங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ரிப்போர்ட் வேணும்ன்ட்டார். இன்றைக்கி கரூரில் எல்லா கட்சியினரை சார்ந்தவங்களும், டிஎம்கேல ஒரு பக்கம் அலசுது என்ன நடக்குதுன்ட்டு, ஏடிஎம்கேல ஒரு பக்கம் அலசுது, என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் அலசுது, இப்போ காங்கிரஸ் தலைமையில் வேணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சிகள் திருமாவளவன் ஒரு பக்கம் சொல்கிறாரு. என்டிஏ பாரதிய ஜனதா கட்சி மட்டும் வந்து என்ன பார்க்க போகுது, காங்கிரஸ்லேருந்து வேணும்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் சொல்கிறாரு. எத்தனை பேர் வந்தாலும் சரி, மத்தியில் ஆள்றது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆள்றனால தமிழ்நாட்டுக்குள்ளே காலே ஊன முடியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ திமுக ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களாகட்டும், பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு பார்ட்டி. ஆனால் திமுக வந்து அது வந்து ஒரு தீ விடியலா தே விடியல் ஆட்சி, அதை விட்ருங்க. நான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன். நான் உன்னோட மொதல் வீடியோ, ரெண்டாவது வீடியோ நினைக்கிறேன், ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நாம் தமிழர் வரணும், தேசிய அளவில் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன்னு சொன்னேன். எனக்கு அதில் பிஜேபி எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எனக்கு நாம் தமிழர் தான் வேணும், தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபி வரக்கூடாது, தேசிய அளவில் இருக்கட்டும் அது அப்படிங்கிறது தான் என்னோட மனப்பான்மை அப்படி வச்சுக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆள்றனால விஜய் அவர்களுக்கு ஒரு மாஸ் க்ரௌடு இங்கே இருக்குது. அதாவது கண்மூடித்தனமான தெள்ளவாரி கூட்டம் இங்கே இருக்குங்கிறது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களாகட்டும், இன்றைக்கி இருக்கிற நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் அப்படி சொல்லி வரேன், ஒவ்வொரு பேரும் ஏன் சொல்லிக்கிட்டு அத்தனை பேரும் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, விஜய் இழுத்து நம்ம கட்சிக்குள்ளே போட்டுடலாம் அப்படின்னு. நம்ம கட்சிக்குள்ளனா அவர் வந்து கொள்கை எதிரிங்கிறாரு, விஜய் வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறாரு. என்ன தான் நீ சொல்லியிருந்தாலும் இப்போ அவரே போய் யானை தலந்தலை தானே தலையில் மண்ணவாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து அவரே மண்ணவாரி போட்டுக்கிட்டார். அப்படிங்கும்போது இது பாரதிய ஜனதா கட்சிக்கு அருமையான வாய்ப்பு அப்படி தான் அவங்க பார்ப்பாங்க, வேறு வழி இல்லையே. இப்போ விஜய் வந்து டிஎம்கேவோட போக போகிறதில்ல, போக மாட்டார். இது ஸ்டேட் கவர்மெண்ட், போக மாட்டார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆட்சியில் இருக்கிறது யார்? பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் 4 வருஷம் எங்களுக்கு 29, 2029 தான் மறுபடியும் எலெக்ஷன். அது வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னும் 4 வருஷம் முழுசாக இருக்குது. அப்படிங்கும் பொழுது 3.5 வருஷம், கிட்டத்தட்ட 3.5 வருஷம் இன்னும் இருக்குது. இருக்கும் பொழுது அவங்க வைக்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான். இப்போ அதுக்கு மீறி வந்து விஜய் வந்து ஐயோ நான் கொள்கை எதிரின்னு பேசிட்டேன், நான் எப்படி உங்களோட கூட்டணி வர முடியும், நான் உங்களோட கூட்டணி எப்படி சொல்ல முடியும் அப்படின்லாம் சொன்னாப்புல அப்படின்னா மேலே மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி சொல்லும், நீ எங்களோட வர வேணாம்பா, அதிமுகவோட கூட்டணின்னு மட்டும் சொல்லு, உனக்கு உண்டான சீட்டை நாங்கள் வாங்கி தர்றோம், உன்னை எதிர்கட்சி போஸ்டிங்கில் கொண்டாந்து உட்கார வைக்கிறோம், எதிர்கட்சி தலைவர். அந்த மாதிரி எப்படி ஏடிஎம்கேல ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த் வந்தார்ல, அது மாதிரி வந்து கொண்டாந்து உன்னை உட்கார வைக்கிறோம், அதனால் சொல்கிறத கேளு. அப்படி சொல்கிறத கேட்கல அப்படின்னா 41 பேர் சாவுக்கு காரணம் நீ தான். பொறுப்பேற்றுக்கிறதெல்லாம் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், பொறுப்பேற்றுக்கணுன்னு. பொறுப்பேற்று இவரால் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது. பொறுப்பேற்றுக்கிட்டாலும் சரி, பொறுப்பேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து இவரால் என்ன பண்ணிட முடியும்? ஜெயிலுக்கு தான் போகணும். பொறுப்பேற்றுக்கிட்டால் சரி ரைட்டு, 41 பேர் செத்து போயிட்டாங்க, காது நிவாரணம் அறிவிச்சிட்டிங்க, 20 லட்சம் அறிவிச்சிட்டிங்க, அங்கே ஸ்டேட்டு கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் அந்த குடும்பத்துக்கு போயிடும். ஸ்டேட்டு சென்ட்ரலு ப்ளஸ்ஸு அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு 35 லட்சம்னு வச்சுக்கலாம். 35 லட்சம் குடும்பத்துக்கு போயிடும். அந்த உயிரை யார் கொண்டாடுவா? கொண்டாட முடியாது. அப்படிங்கும் பொழுது இனிமே பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நீங்கள் வந்துட்டீங்க. இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே போய் டிஎம்கேவோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னா எப்படி போய் சேருவீங்க? நீங்கள் சேர மாட்டீங்க. அது எழுதி கூட வச்சுங்க, டிஎம்கே டிவிகே அலையன்ஸ் உருவாகாது. உங்களோட ரசிகன் அந்த தலைவரி கூட்டம் பூரா டிஎம்கே எதிராக இருக்குது. உங்களுக்கு அதிமுக ஆப்ஷன்ஸில் வச்சுருந்தீங்க, ஏடிஎம்கே ஆப்ஷன்ஸில் வச்சுருந்தீங்க, ஆப்ஷன்ஸ் இப்போ கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. எடப்பாடி வந்து ஏன் வந்து ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரன் சசிகலா வந்து கூட சேர்த்தாம வச்சுருந்தாரு செங்கோட்டையன் வெளியே போகும்பொழுதும்?
ஏன்னா உங்களுக்கு அரசியல் அனுபவமே கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலவு நடக்கும், அப்போ தானாக வழிக்கு வருவ அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். உண்மை சொல்ல போனால் அப்படி தான் சொல்லணும், அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அரசியல் அனுபவம் இல்லாத ஒருத்தன் கட்சியை ஆரம்பித்தா இதுதான் நடக்குங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதனால தான் வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், ஒரு பெரிய கட்சி வந்து என்னோடய கூட்டணி சேரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடிஜி அவர்கள் வரும்பொழுது எது கூட்டணியே இனிமேல் கிடையாதுன்னு சொன்னவர், இன்றைக்கி சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது கூட்டணி போட்டார் அப்படிங்கும் பொழுது அதுதான் அரசியல் அனுபவங்கிறது. அது தெரியாமல் வந்து விஜய் அவர்கள் வந்து மாட்டிக்கிட்டார். ஓகே, எனிவே இனிமேல் நீங்கள் அமித்ஷாஜி உங்களை கண்ட்ரோலில் எடுத்துருவார். அவர் கண்ட்ரோலில் நீங்கள் போகலை அப்படின்னா ஜெயிலுக்கு போகணும். நீங்கள் எப்படி ஜெயிலுக்கு போவீங்க? இவ்வளோ நாளாக அப்பா சந்திரசேகர் டைரக்டரு கஷ்டப்பட்டுருக்கலாம், அவரும் கஷ்டப்பட்டு தான் டேரக்டர் ஆகியிருப்பார். அதை நான் எதுவும் சொல்ல வரல. நீங்கள் பிறந்தப்போ கூட வருமானம் கம்மியாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் கஷ்டம் சூழ்நிலையில் அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் பெருசாக அவர் அனுப்பிச்ச மாதிரி நீங்கள் அனுப்பிச்சிருக்க மாட்டீங்க. அவர் ரோட்டில் படுத்திருந்த மாதிரி உங்களே படுக்க விட்டுருக்க மாட்டார். கொஞ்சம் நல்ல ஒரு வாழ்க்கை தான். சாதாரணம். இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது வாழ்ந்துருக்கலாம். உங்கள் அப்பா டேரக்டராக ஆகும் பொழுது, சாரி, டேரக்டர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் படம் நடிக்க போனப்போ ஃபஸ்ட்டு ஒரு 7-8 படம் வந்து தோல்வி உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்னடா பையனை வச்சு எடுக்கிறோம், தோற்றுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும் பொழுது செந்தூர பாண்டியன் ஒரு படம் நடிக்கிறீங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு தம்பியாக. அவரும் அன்றைக்கி பீக்கில் இருக்க ஒரு நடிகர், அவருக்கு தம்பியாக நடிக்கிறீங்க. அன்றைக்கி அறிமுகம் கிடைக்குது உங்களுக்கு, ரெகக்னேஷன் கிடைக்குது அன்றைக்கி. அப்படிங்கும் பொழுது நீங்கள் அரசியல்லையும் அதை பண்ணியிருக்கணும். எடுத்தோம்னா இப்படி தான் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் முதல்ல என்ன நடந்துச்சு, நம்ம ஒரு தொழிலை சூஸ் பண்ணோம், சினிமாவை சூஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு 7-8 படங்கள் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏன்? அனுபவம் இல்லை, மூஞ்சி சரியில்லை, பேச்சு சரியில்லை. நீங்களே சொன்னீங்க மேடையில், நான் சொல்ல, நீங்களே சொன்னீங்க மூஞ்சி சரியில்லை, பேச்சு சரியில்லை, அதனால் வந்து என்னைய புறக்கணிச்சாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் விஜயகாந்த் தான் வந்து என்னைய வளர்த்துட்டார் நீங்கள் சொன்னீங்க. அப்போ அந்த ஒரு அடிப்படை அறிவு இருந்திருந்தால் அரசியலை கற்றுருந்துருக்கணும். நீங்கள் அரசியலே கற்றுக்காமல் ஒரு மாஸ் க்ரௌடை நம்பி, தள்ளவாரி கூட்டத்தை நம்பி வந்து இன்றைக்கி தள்ளவாரி கூட்டத்தை நம்பி வந்து எந்த உயிரிழப்பும் இல்லை, நீங்கள் தோற்று போகிறீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. இளவு மட்டுமே கிட்டத்தட்ட 50 பேர் செத்துருக்கானுங்க உங்களை நம்பி. அப்படிங்கும்பொழுது என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி ரைட்டு, ஓகே, ஏதோ வந்துட்டீங்க ஆசையில் க்ரௌடை பார்த்து சினிமா கூட்டத்தை பார்த்து அப்படியே வந்தோம்னா மாசாக ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஓகே, எனிவே இருக்கட்டும். நீங்கள் பிஜேபி கூட்டணிக்கு போக முடியாது, ஆனால் admk கூட்டணிக்கு உங்களால் போக முடியும். விஜயகாந்த் அவர்கள் போன மாதிரி நான் என் கட்சி பிரச்சாரத்துக்கு தான் வர்றேன், அந்த கட்சியை விளக்கடா அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொன்னார். நீங்கள் சொல்ல மாட்டீங்க, அதையும் சொல்லி வர்றேன். இதையும் எழுதி வச்சுங்க. யார் வீடியோ 4 பேர் 5 பேர் தான் பார்ப்பாங்க, எழுதி வச்சுங்க. நான் சொல்கிறது நடக்கும், போவீங்க. இல்லை கட்சி கலைச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா மக்கள் ஒன்றும் பண்ண மாட்டேன். சரி கட்சி கலைச்சிட்டு நான் வந்து படம் நடிக்கிற சம்பளத்தை எடுத்து மக்களுக்கு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறேன், அதில் சேவை செய்கிறேன், நான் கட்சியெல்லாம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து ஆல்ரெடி மக்களுக்கும் வச்சுருக்கீங்க, இல்லை வேறு என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஒரு படத்துக்கு 250 கோடி, 300 கோடி, 500 கோடி கூட அடுத்தடுத்த படங்கள் ஹிட் ஆச்சுன்னா நீங்கள் வாங்குவீங்க, பண்ணுவீங்க. அதெல்லாம் வேறு மேட்ரு. கட்சியை கலைச்சிடலாம் அப்படின்னு யோசித்தாலும் இந்த இப்போ செத்த அவன் 41 பேர்த்துக்கு யார் பதில் சொல்லுவா? கேஸு பெயிலே இல்லை, நான் பெயிலபிள் கேஸு உங்கள் மேலே உழுவும், தூக்கி உள்ளே போடுவீங்க. இதுதான் நடக்கும். அதனால் உங்களுக்கு வேறு ஆப்ஷன்ஸே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொல்கிறது தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இப்போதைக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஸ்டேட் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டு எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும், நாளைக்கு நீங்கள் முதல்வராக இருந்தாலும் சரி, அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக இருந்தாலும் சரி, எடப்பாடி அவர்கள் இருந்தாலும் சரி, மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க ஒரு முடிவு எடுக்கும். அதுக்கு உங்களை மாதிரி அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு ஆட்கள் உள்ளே வரும் பொழுது மாஸ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை மட்டும் வச்சுக்கிட்டு கூட சுற்றுற பீத்தர பசங்களை வச்சுக்கிட்டு மாஃபியா கும்பல் எல்லாம் திருட்டு கும்பலை வச்சுக்கிட்டு அவனுங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா? அதனோட விளைவு இன்றைக்கி மறைமுகமாக பிஜேபி கூட்டணிக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. தமிழ்நாட்டில் அதிமுகவை ஆதரிக்க போகிறீங்க. இதுதான் நடக்க போகுது. அதிமுகவோட சேர்ந்து பிஜேபி கூட்டணியோடு இருந்து திமுகவை வீழ்த்த போகிறீங்க. இதுதான் நடக்கும். வேறு ஆப்ஷன்ஸே இல்லை திரு விஜய் அவர்கள். அப்படி தான் தோணுது. நான் சின்ன பையன்தான், நீங்கள் எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ, கிட்டத்தட்ட உங்களோட நான் ஒரு 5, 16 வருஷம் சின்ன பையன்தான். பாருங்கள், நான்லாம் வந்து உங்களுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கலான்னு இருக்கும் பொழுது போயிட்டு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், கட்சி ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன், என்ன பண்ணலாம், என்ன இப்படி உங்களோட இது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நீ சொல்கிறத முழுசாக 5 பேர் நம்பக்கூடியவன் இருக்கானா, நீ செய்டானா செய்யணும், சாவுடானா சாகணும், அந்த மாதிரி ஒரு 5 பேர் 5 ஆள் இருக்கானா அப்படின்னு. 3 பேர் இருக்காங்கன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ நீ கட்சி ஆரம்பிக்காதுன்னு சொல்லியிருக்காரு குருமூர்த்தி அவர்கள். கட்சி ஆரம்பிக்கல ரஜினிகாந்த், கலைச்சிட்டார். அதனால தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் சினிமாவில் நம்பர் 1 கலெக்ஷனில் இருக்கார். நீங்கள் அப்படி யாரை போய் கேட்டீங்க? ஆதவ் அர்ஜுனாவையா, ஜான் பாண்டியனா, சாரி ஜான் ஆரோக்கியசாமியா? எதுக்குங்க அந்த தேவையில்லாத வேலை? சினிமாவில் நடித்தோமா, 400 கோடி 500 கோடி வாங்கினோமா, சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்ல குடும்பத்தோட. ஓகே, இனிமேல் நீங்கள் கட்சியும் கலைக்கவும் முடியாது, கலைச்சிங்கனாலும் ஜெயிலு, பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறத கேட்கலனாலும் ஜெயிலு. இதுதான் நிலைமை, தற்போதைய விஜயோட நிலைமை. இதை மீறியெல்லாம் உங்களால் எல்லாம் அரசியல் பண்ண முடியாதுங்க. இதை மீறி அரசியல் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் டாப்.